அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. சுகம் பல தரும் தமிழ்பால் சுவையோடு கவிதைகள் தா. சுகம் பல தரும் தமிழ்பால் சுவையோடு கவிதைகள் தா. தமிழே நாளும் நீ பாடு.
அனைவருக்கும் உயராய்வு மற்றும் வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். வாழ்க நிரந்தர வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே. வானமளந்த அனைத்து மலர்ந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்களி நீங்க தமிழ்மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினைதரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழியே. வானமறிந்த அனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. உலகத் தமிழ் மாணவர்களே, தமிழ் உறவுகளே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, பயனர்களே, உங்கள் அனைவருக்கும் என் மகிழ்வான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உயராய்வு மற்றும் வேல் அலைவரிசை உங்களை பேரன்போடு வரவேற்கின்றது. நாடகத்தமிழை நயத்தோடு நம்மிடையே வெளிப்படுத்துபவர் முனைவர் நா. விஜயசுந்தரி, தமிழாய்வுத்துறை தலைவர், உருமு தனலட்சுமி கல்லூரி, திருச்சிராப்பள்ளி. மீண்டும் ஒரு முறை இவர்களுக்கு என் வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். மாணவ செல்வங்களே, இவ்வரங்கங்கள் எல்லாம் உங்களுக்காகவே. நீங்கள் பயன்பெற வேண்டும், நீங்கள் பங்கு பெற வேண்டும். இந்த அலைவரிசை உங்களுக்கான அலைவரிசை. நீங்கள் எந்நேரமும் என்னோடு உரையாடலாம், கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்களே முன்வந்து நிகழ்ச்சிகளை முன்னெடுத்து செல்லலாம். வாருங்கள் மாணவர்களே, ஒன்றாக பயணிப்போம், தமிழால் இணைவோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் முனைவர் செ.அஜிதா, துறைத் தலைவர், தமிழ் உயராய்வுத்துறை, திருவிக அரசு கலைக்கல்லூரி, திருவாரூர். நன்றி, வணக்கம்.
நாடகத்தமிழ் அறிவுக்கும் செவிக்கும் விழிக்கும் விருந்தாகும். இந்த அருமையான வாய்ப்பை ஏற்பாடு செய்திருக்கும் திருவிக அரசு கலைக்கல்லூரி தமிழ் ஏ தமிழ் உயர் ஆய்வுத்துறை தலைவர் முனைவர் அஜிதா அவர்கள் மற்றும் வேல் அறக்கட்டளையின் சார்பாக அனைவரையும் இந்த உரை அரங்கத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள் உறவுகளே, காணொலிக்குள் செல்லலாம். நன்றி, வணக்கம்.
அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் அன்பு வணக்கம். இது வேல் மற்றும் உயராய்வு அலைவரிசை சிறப்பு காணொலி தொகுப்பு. முத்தமிழின் மூச்சாகவும் மூல வேராகவும் மூத்த கலையாகவும் முப்பாட்டின் சொத்தாகவும் பாட்டாகவும் மெய்ப்பாட்டின் வழிபாடாகவும் இயங்க வல்ல நாடகத்தமிழின் மரபை உரைக்க வருகிறார் திருச்சி உருமூர் தனலட்சுமி கல்லூரியின் உதவி பேராசிரியர் முனைவர் விஜயசுந்தரி அவர்கள். பதினைந்து ஆண்டுகள் தன்னுடைய பேராசிரியர் பணியை தொடர்ந்து வரும் இவர் செந்தமிழ் வியங்கொண்டல், சிறந்த ஆசிரியர் என பல விருதுகளை பெற்றுள்ளார். நாடகக்கலையை வளர்க்கும் விதமாக பல்வேறு வானொலி நிகழ்ச்சிகளிலும் பிரபல தொலைக்காட்சிகளான விஜய் மற்றும் பொதிகையில் பல்வேறு நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி வருகிறார். சொற்பொழிவுகள், குடமுழுக்கு நேரடி வருணனைகள், பட்டிமன்றங்கள் என நாடக கலைக்காகவே தன்னுடைய வாழ்வின் பெரும் பகுதியை செலவிட்டு வருகிறார் அம்மா விஜயசுந்தரி அவர்கள்.
தொன்று நிகழ்ந்ததனைத்தும் உணர்ந்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினளாம் எங்கள் தாய், எங்கள் தாய், எங்கள் தாய். அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். தமிழினுடைய பல்வேறு வடிவங்களை சுவைத்து மகிழ்ந்து அனுபவித்த நமக்கு இன்றைக்கு நாடக தமிழை குறித்து அறிந்து கொள்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நாடக தமிழோடு நல்லவர்களாகிய உங்களை சந்திப்பதில் எனக்கும் பெருத்த மகிழ்ச்சி. நாடகக்கலை என்பது மிகவும் போற்றுதலுக்குரிய ஒரு கலை. கலையும் இலக்கியமும் ஒன்றிணைந்த ஒரு வடிவத்தை தான் நாம் நாடகம் என்று குறிப்பிடுகிறோம். என்னிடத்தில் ஒருவர் கேட்டார், நாடகக்கலை என்றைக்கு தோன்றியது என்று. இதற்கு எப்படி பதில் சொல்லுவது? மனித குலம் என்றைக்கு தோன்றியதோ அன்றைக்கே நாடகமும் தோன்றிவிட்டது. எப்படி என்று கேட்கிறீர்களா? அசைவுகளால், சைகை மொழிகளால், முகத்தில் பல குறிப்புகளால் நாம் நம்முடைய கருத்துக்களை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். இதுதான் நாடகத்தினுடைய தொடக்க நிலை என்று குறிப்பிடலாம். போலச் செய்தல், ஒன்றை பார்த்து அதை போல செய்து பழகுதல், அதை செய்து மற்றவர்களுக்கு காட்டுதல். அப்படி காட்டுகிற பொழுது உள்ளத்திலே எழக்கூடிய பல்வேறு வகையான உணர்வுகள், அந்த உணர்வுகளை அடுத்தவர்களுக்கு கொண்டு செல்லுதல், இது எல்லாமே நாடகம்தான். அப்படி என்றால் இதையெல்லாம் நாம் அன்றாடம் வீடுகளில் செய்து கொண்டுதானே இருக்கிறோம். ஆகவேதான் சொன்னார்கள், இந்த உலகமே நாடக மேடை, நாம் எல்லாம் நடிகர்கள், நம்ம எல்லாம் ஆட்டுவிக்கிற அந்த இறைவனையே கூட நடிகர் என்று சொல்லுகிற ஒரு மரபு நம்மிடத்தில் இருக்கிறது. சரி, நாடக தமிழ் என்று வருகிற பொழுது தமிழிலே நாடகங்கள் உண்மையில் எந்த சூழ்நிலையிலே தொடங்கியது, எப்படி வளர்ச்சி பெற்றது, இன்றைக்கு எந்த நிலையில் இருக்கிறது? சிலர் நினைக்கலாம் தமிழில் நாடகம் என்பது அந்த அளவிற்கு வளரவில்லை, ஆங்கிலத்தில் பாருங்கள், வேற்று மொழிகளில் பாருங்கள் என்று. ஆனா உண்மையில் தமிழ் மொழியில் நாடகம் வளர்ந்தது என்று குறிப்பிடுவது ஒரு நாம் நிச்சயம் தெரிந்து கொள்ள வேண்டிய நிறைய செய்திகளை உள்ளடக்கிய ஒன்று. சங்ககாலம் என்று எடுத்துக்கொண்டால் அப்பொழுதெல்லாம் நாடகம் என்ற சொல் இருந்தாலும் கூட அது இன்றைக்கு நாம் பயன்படுத்துகிற பொருளில் இல்லை. பொதுவாக சங்க காலத்தில் கூத்து என்ற சொல்லாட்சியை தான் நாம் பெரும்பாலும் பார்க்கிறோம். அதற்கு அடுத்த காலகட்டமாக இருக்கக்கூடிய அற இலக்கியங்கள் என்று வந்தால் அதில் தலையாயதாக விளங்கக்கூடிய திருக்குறள். திருக்குறளிலேயே பாருங்களேன், கூத்தாட்டு அவை குழா தற்றே என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அப்படி என்றால் அந்த காலகட்டத்திலும் கூத்து என்ற சொல்லாட்சி மக்களிடத்திலே புழக்கத்தில் இருந்ததை காண முடிகிறது. அதே போல காமத்துப்பால் சொல்லவே வேண்டாம், ஒவ்வொரு திருக்குறளும் ஒவ்வொரு அதிகாரமும் ஒரு நாடகம் என்று நாம் குறிப்பிடலாம். அதற்கு அடுத்தபடியாக சிலப்பதிகாரம் நான் சொல்லி நீங்கள் அறியவே வேண்டாம். நாடகத்தினுடைய முழு உருவமும் சிலப்பதிகாரம் என்ற ஒற்றை காப்பியத்திற்குள்ளே ஏறத்தாழ எவ்வளவுதான் நீங்கள் காலரை மாற்றினாலும் இரண்டாம் நூற்றாண்டிலே தோன்றிய ஒரு இலக்கியம். அதிலே நாடகத்திற்கான அவ்வளவு கூறுகளும் இருக்கிறது. நாடகம் போடுவதற்கான நிலம் எப்படி இருக்க வேண்டும், மேடை எந்த உயரத்தில் இருக்க வேண்டும், பொறுமுக எழினி என்று கறந்து வரல் எழினி என்றால் திரை, நாடக மேடையினுடைய திரைகள் எப்படி இருக்க வேண்டும், ஒளி அமைப்புகள் எப்படி இருக்க வேண்டும், இவற்றையெல்லாம் மிக தெள்ள தெளிவாக அறிவியல் முறையோடு மிக அழகாக சிலப்பதிகாரம் நமக்கு எடுத்து உணர்த்துகிறது. அது ஒரு போற்றுதலுக்குரிய செய்தி. அதே போல கடவுள் வழிபாட்டோடு நாடகத்தை இணைத்த ஒரு பாங்கை நாம் சிலப்பதிகாரத்தில் பார்க்கிறோம். அது வேலன் வெறியாட்டாக இருக்கட்டும், அல்லது துணங்கை கூத்து போன்ற கூத்து வகைகளாக இருக்கட்டும், கடவுள் வழிபாட்டோடு நாடகத்தை இணைத்த ஒரு பெருமை நம்முடைய தமிழர்களுக்கு இருந்தது. அதற்கு பிறகு பார்த்தீர்கள் என்றால் பல்லவ மன்னர்கள் அவர்களுடைய காலத்தில் மகேந்திரவர்ம பல்லவன் எழுதிய அற்புதமான மத்தவிலாச பிரகசனம் என்ற நூல் மிகச்சிறந்த நாடக நூலாக நமக்கு கிடைக்கிறது. அதற்கு அடுத்ததாக சோழர்களுடைய காலம். அவர்களுடைய காலத்தில் தஞ்சை மாமன்னன் ராஜராஜ சோழனுடைய பெருமைகளை எல்லாம் எடுத்துச் சொல்லக்கூடிய அவனது காலத்திலேயே எழுதப்பட்ட ஒரு நாடக நூல் என்று சொன்னால் ராஜ ராஜேஸ்வரம் என்ற நூலை நாம் குறிப்பிடலாம். அதற்கு அடுத்து வந்து பார்த்தீர்கள் என்றால் சிற்றிலக்கிய காலம். என்னை பொறுத்த அளவிற்கு நாடகத்தினுடைய ஒரு உச்சபட்ச காலம், ஒரு பொற்காலம் என்று சொன்னால் நான் சிற்றிலக்கியத்தை குறிப்பிடுவேன். ஏன் என்று சொன்னால் எத்தனை விதமான வகை வகையான நாடகங்கள் நீங்கள் எடுத்து பார்த்தால் குறவஞ்சி நாடகங்கள், குறத்தி சொல்லுகிற அந்த குறி சொல்லுகிற முறையிலே இருக்கக்கூடிய நயங்கள், வள்ளு நாடகங்கள், அந்த மூத்த பிள்ளைக்கும் இளைய பிள்ளைக்கும் இடையிலே நடக்கக்கூடிய அந்த உரையாடல்கள், பள்ளனுடைய உரையாடல், அதே போல பிள்ளை தமிழே ஒரு மிகச்சிறந்த நாடகம். உண்மைதானே? குழந்தையாக பாவித்து பெரியவர்களை, தலைவர்களை, கடவுளர்களை என்று நினைக்கிற பொழுது அந்த குழந்தையாக பாவித்தல், அதிலே ஒரு கற்பனை, அதிலே இருக்கக்கூடிய பிரிவுகள், அந்த குழந்தையினுடைய செயல்பாடுகள், அது ஒழுங்குபடுத்தப்பட்ட முறை, இது எல்லாமே பிள்ளை தமிழ். உலா, ஒரு மன்னன் உலா வருகிறான், அத்தனை பெண்டிரும் பார்க்கிறார். இது எல்லாமே நாடகத்தினுடைய கூறுகளாக. ஆக சிற்றிலக்கியத்தினுடைய ஒவ்வொரு சிற்றிலக்கிய வகையும் ஒரு மிகச்சிறந்த நாடகத்திற்கான களத்தை கொண்டிருக்கிறது என்று நாம் குறிப்பிடலாம். அதற்கு அடுத்து பார்த்தீர்கள் என்றால் பதினாறாம் நூற்றாண்டு, சிற்றிலக்கிய காலங்களினுடைய எல்லையை தாண்டி நம்ம அடுத்த நூற்றாண்டிற்கு வருகிற பொழுது இந்த காலகட்டத்தில் ஒரு மிகச்சிறந்த மாற்றத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. என்னவென்றால் எழுதி படிப்பதற்கு உரிய நாடகங்கள், நடிப்பதற்கு உரிய நாடகங்கள், இன்னும் சொல்ல போனால் எழுதியும் நடித்தும் பார்க்கக்கூடிய நாடகங்கள் என்று மூன்றாக நாடகங்கள் பிரிகிற தன்மையை நாம் பதினாறாம் நூற்றாண்டிலே பார்க்கிறோம். இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீர்கள் என்றால் ஒரு பதினேழு பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் நாடகத்தினுடைய ஒரு மிக உச்சம் என்று சொன்னால் நம்முடைய பரிதிமாற் கலைஞர் ஐயா அவர்களை குறிப்பிடலாம். அவர்தான் எழுதி இயக்கக்கூடிய நாடக இலக்கியங்கள் அத்தனைக்கும் ஒரு முன்னோடியாக பின்னாளிலே வரக்கூடிய அத்தனை பேரும் பின்பற்ற தகுந்த முறைகளிலே நாடக கூறுகளை எல்லாம் அமைத்து பல நாடகங்களை எழுத தொடங்கினார். அதற்கு அடுத்த காலகட்டத்தில் கவிதை நாடகங்கள், நாம் செய்யுள் என்ற அமைப்பிலிருந்து மாறுபட்டு ஒரு மரபு கவிதை என்ற சொல்லாட்சி தோன்றிய காலகட்டத்தில் நிறைய கவிதை நாடகங்கள் உருவாயின. அந்த காலகட்டத்திலே சொல்ல போனால் சங்க இலக்கிய பாடல் ஒன்றை படித்து அதை கவிதை நடையிலே, மரபு கவிதையிலே ஒரு நாடகமாக படைத்தால்தான் அவர் மிகச்சிறந்த புலவர் என்ற அங்கீகாரம் அவருக்கு கிடைக்கும் என்ற நிலை தமிழறிஞர்களிடத்திலே இருந்தது. ஆகவே எந்த ஒரு படைப்பாளராக இருந்தாலும் அவர் ஒரு சங்க இலக்கியத்தை ஒரு நாடக வடிவத்திலே கொண்டு வருவது என்ற முறையிலே இந்த கவிதை நாடகங்கள் ஏராளமாக, குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் மனோன்மணியம் சுந்தரப்பிள்ளை. அதே போல அந்த காலகட்டத்திலே மான விஜயம் ரொம்ப அற்புதமான ஒரு நாடகம். இதை இந்த காலகட்டங்களை எல்லாம் கடந்து பார்க்கிற பொழுது மொழிபெயர்ப்பு நாடகங்கள் இந்த இடத்தில் நான் குறிப்பிட்டாக வேண்டிய ஒன்று. ஆஹ் அந்த காலகட்டங்களிலேதான் ஷேக்ஸ்பியர் ஏறத்தாழ முப்பத்தி ஏழு நாடகங்கள் ஆங்கிலத்திலே எழுதியிருக்கிறார். அந்த முப்பத்தி ஏழு நாடகங்களில் பதினேழு நாடகங்கள் தமிழிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன. அப்படி என்றால் பாருங்கள், அந்த மொழிபெயர்ப்பு நாடகங்களுக்கு இருந்த ஒரு பெரிய சிறப்பை நம்மால் இதிலே பார்க்க முடிகிறது. அதற்கு அடுத்ததாக பார்த்தீர்கள் என்றால் இருபதாம் நூற்றாண்டு. இருபதாம் நூற்றாண்டு வந்து நாடகத்திற்கு ஒரு விடிவெள்ளி காலம் என்று சொல்லலாம். ஏனென்றால் ஒரு மரபார்ந்த ஒரு பாரம்பரியம் மிகுந்த ஒரு நிலையிலே இருந்து ஒரு புதிய தளத்திற்கு தமிழ் நாடகங்கள் பயணப்படுகின்றன, தன்னுடைய பயணத்தை தொடங்குகின்றன என்ற இடம் என்று பார்த்தால் நாம் இருபதாம் நூற்றாண்டை குறிப்பிடலாம். இந்த இருபதாம் நூற்றாண்டிலே பார்த்தால் சங்கரதாஸ் சுவாமிகள். இன்றைக்கு நாம் திரைப்பட உலகத்திலே கொடிகட்டி பறந்தவர்கள், பறக்கின்றவர்கள் அத்தனை பேரும் சங்கரதாஸ் சுவாமிகளை குறிப்பிடுகிறார்களே. ஏன் காரணம்? அவருடைய சிந்தனை பண்ணையிலே, நாடக பண்ணையிலே உருவானவர்கள் தான் பட்டொளி வீசி பறந்தார்கள் திரையுலகத்தில். அப்படிப்பட்ட சங்கரதாஸ் சுவாமிகள் அவர்கள், ஆஹ் அவர்தான் முதன் முதலாக இந்த சபா நாடகம் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அப்படி சகா சபா நாடகம் என்ற ஒரு அமைப்பினை தொடங்கி அதில் வந்து பிரம்மாண்டமான செட்டிங்ஸ். நாம் ஆர் எஸ் மனோகருடைய ஒரு நாடகத்தை பார்க்கிறோம் என்றால் அந்த இலங்கேஸ்வரன் என்றால் அந்த பிரம்மாண்டம், பிரம்மாண்டத்தை நாடகத்திலே கொண்டு வருவது என்பது நம்முடைய சங்கரதாஸ் சுவாமிகள் காலத்திலே தான் தொடக்கமாகிறது. இலங்கா தகனம், மணிமேகலை, லவகுச்சா, அதே போல சத்தியவான் சாவித்திரி, பவளக்கொடி, திருத்தொண்டர், அல்லி அர்ஜுனா, இப்படி நிறைய புராணங்கள் எல்லாம் நாடகங்களாக உருமாறின. ஆகவே மக்களிடத்தில் அவை மிகச் எளிமையாக போய் சேர்ந்தன. அதற்கு பிறகு என்ன செய்தார்கள்? மக்கள் இதை விரும்புகிறார்கள் என்று தெரிந்து கொண்ட உடனேயே அந்த வடிவத்தினுடைய கருப்பொருளை, மைய பொருளை, உள்ளடக்கத்தை மாற்ற ஆரம்பித்தார்கள். அப்படி மாற்றிய காலகட்டத்தில் நிறைய மறுமலர்ச்சி நாடகங்கள் தோன்றின. சமூக சீர்திருத்த நாடகங்கள், சமுதாயத்தினுடைய சில அடிப்படையான குடும்ப, தனி மனித, சமூக பிரச்சனைகள் நாடகத்தினுடைய மையப்பொருளாக மாறின. அப்படி நிறைய சமூக சீர்திருத்த நாடகங்கள் எல்லாம் தோன்ற தொடங்கின. இவை அனைத்துமே மேடைகளிலே, மேடை நாடகங்கள் என்ற ஒரு வடிவத்திலே சபா நாடகங்களாக மக்களை சென்று சேர்ந்தது என்று சொன்னால் அது மிகையல்ல. அதற்கு அடுத்ததாக ஊடகங்களினுடைய வளர்ச்சி, தொழில்நுட்ப வளர்ச்சி, இதனுடைய அடிப்படையிலே வானொலி நாடகங்களை நாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். நாடகத்திற்கு வானொலி ஆற்றியிருக்கிற பங்கு பெரும் பங்கு. இன்றைக்கும் அவர்கள் ஆண்டிற்கு ஒரு முறை நாடக விழா என்று சொல்லி ஒரு வாரம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வானொலி நிலையம் பொறுப்பெடுத்துக் கொண்டு நாடகங்களை தொடர்ந்து அவர்கள் ஒலிபரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். வானொலி நாடகங்கள் எழுதுவது மிக கடினம், அதில் நடிப்பதும் கடினம். காரணம் என்றால் வெறும் குரலை மட்டுமே வைத்துக் கொண்டு அவர்கள் உருவமற்ற ஒரு நிலையில் ஒரு கருத்தை பதிப்பித்தாக வேண்டும், பாத்திரங்களை அவர்கள் வேறுபடுத்தி காட்டியாக வேண்டும், அந்த ஏற்ற இறக்க குரலால் மட்டுமே. அதற்கு பிறகு நீங்கள் சமூக சீர்திருத்த நாடகங்கள் நிறைய தோன்றின. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய கலைஞர் அவர்களுடைய பராசக்தி, ஆஹ் தூக்கு தூக்கி, அதே போல துக்ளக், முகமது பின் துக்ளக் அவர்கள் துக்ளக் எழுதிய நாடகங்கள், ஆஹ் இவையெல்லாம் சமுதாயத்தில் சம்பவாமி இது இதை போன்ற நாடகங்கள் எல்லாம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியவை என்று சொன்னால் அது மிகையல்ல. இதையெல்லாம் கடந்து அண்மை காலம் என்று வருகிற பொழுது நாடகத்தினுடைய மிக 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 வளர்ச்சி பெற்ற ஒரு காலகட்டம் என்றால் சோதனை நாடகங்கள். இருபதாம் நூற்றாண்டினுடைய கடைசி, சொல்லப்போனால் இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் தமிழ் எடுத்திருக்கிற ஒரு புதிய வடிவம் என்று சொன்னால் சோதனை நாடகங்கள். இந்த சோதனை நாடகங்கள் நீங்கள் வடநாட்டிலே வங்க மொழியிலே மிகச்சிறந்த ஒரு நாடக இயக்கம் என்றுதான் சொல்ல வேண்டும். பாதல் சர்க்கார் தொடங்கி வட இந்தியாவிலே தொடங்கிய அந்த சோதனை நாடக இயக்கம் என்பது தமிழகத்திலே மிக அதிகமான இடங்களிலே கால் கொள்ள தொடங்கியது. மிகப்பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் இதிலே உள்ளே நுழைய தொடங்கினார்கள். இந்த சோதனை நாடகங்கள் மூன்று பிரிவாக பிரிந்து கொண்டன. ஒன்று மரபார்ந்த கலையாகிய தெருக்கூத்து நாடகங்கள், இரண்டாவது மேடைகளிலே மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்ட சபா நாடகங்கள், மூன்றாவது மூன்றாம் நாடக அரங்கு அல்லது அபத்த நாடக வகை அல்லது வீதி நாடக இயக்கம் அல்லது நிஜ நாடக இயக்கம், இப்படி பல்வேறு பெயர்களை கொண்டிருந்த ஒரு மிக அற்புதமான தேர்ட் தியேட்டர், மூன்றாம் நாடக அரங்கம் என்பது தொடங்கியது. தெருக்கூத்து, அதாவது முதல் கலை என்று சொல்லுகிற ஒரு முதல் நாடக அரங்கு என்று சொல்லக்கூடிய மரபார்ந்த கலை என்று சொல்லக்கூடிய தெருக்கூத்து என்பது மக்களிடத்தில் மிக அதிகமான வரவேற்பை அந்த காலத்திலே பெற்ற ஒன்று. தெருக்கூத்துகளிலேதான் கிராமிய அரங்க கலை என்ற பெயரை நாம் குறிப்பிடலாம். அதற்கு அப்படியான பல புராண நாடகங்கள், சமூக நாடகங்கள் எல்லாம் வந்தன. இரண்டாவது பகுதியாக இருக்கக்கூடிய சமுதாயத்தினுடைய பிரச்சனைகளை மையப்படுத்தி எழுதப்பட்ட சபா நாடகங்கள், புராண நாடகங்கள், அவையெல்லாம் மிகப்பெரிய வெற்றியை பெற்று மூன்றாம் நாடக அரங்கு என்று வருகிற பொழுது முழுக்க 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 மக்கள் பிரச்சனை. இதில் கடவுளை பற்றியோ அதீத கற்பனைகளோ புராணங்களோ நம்ப முடியாத நிகழ்ச்சிகளோ இயற்கை இகந்த நிகழ்ச்சிகளோ இல்லை. நாடகம் என்பது சாதாரண மக்களுக்கான ஒரு கருவி. நாடகம் என்பது சாதாரண மக்களுடைய பிரச்சனைகளை சமுதாயத்திற்கு சொல்லக்கூடிய ஒரு வடிவமாக அது மாற்றம் பெற்றது. இந்த மூன்றாம் நாடக அரங்கில் குறிப்பிட்ட வசனங்கள் யாரும் எழுதித்தர மாட்டார்கள். இந்த மூன்றாம் நாடக அரங்கில் குறிப்பிட்ட நாடக நடிகர்கள் என்று யாரும் கிடையாது. இந்த மூன்றாம் நாடக அரங்கில் மேடை அமைப்பு, இடம், நேரம், காலம், பொழுது இது எதுவுமே கிடையாது. உதாரணத்திற்கு நாம் ஒரு நண்பர்கள் இரண்டு மூன்று பேராக காய் வாங்க ஒரு அங்காடிக்கு செல்லுகிறோம் என்று சொன்னால், அந்த அங்காடியிலே தக்காளி அதிக விலை விற்கிறார்கள் அல்லது வெங்காயம் அதிக விலை விற்கிறார்கள். ஆஹ் அதன் மூலமாக அவரிடத்திலே வெங்காயம் வாங்க செல்லுவது போல தொடங்கி அவர் அதிக விலை கொடுக்கிறார் கேட்கிறார் என்றவுடன் அவர் ஒரு கருத்தை சொல்லுவார். நான் என்ன சாமி பண்றது, பெட்ரோல் விலை ஏறி போச்சு என்று அவர் சொல்லுவார். அவர் அந்த நாடகத்தினுடைய ஒரு நாடக நடிகராக மாறுகிறார். அதை கேட்ட உடனே இன்னொருவர் சொல்லுவார், என்னதான் இருந்தாலும் ஜிஎஸ்டி கட்ட வேண்டியதாக இருக்கிறது என்று அவர் ஒரு கருத்தை சொல்லுவார். மற்றவர் சொல்லுவார், இதெல்லாம் அழுகி போகிற பொருளுங்க, நாங்கெல்லாம் விவசாயிங்க என்று அவர் விவசாயத்தை கையில் எடுப்பார். ஆக ஒரு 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 இரண்டு மூன்று மணித்துளிகளுக்குள்ளாக ஒரு நாடகம் அரங்கேறுகிறது. அதற்கான ஒரு நாடக களம் விரிகிறது. அதற்கென்று சில நடிகர்கள் தோன்றுகிறார்கள். அவர்கள் யாரும் எழுதி வைத்து மனப்பாடம் செய்து கொண்டு அங்கே வருவதல்ல வசனத்தை. அவர்கள் யாரும் ஒரு குறிப்பிட்ட உடை அணிந்து கொண்டெல்லாம் வருவதில்லை. போகிற போக்கில் மக்கள் கூடுகிற இடங்களில், சாதாரணமாக இருக்கிற இடங்களில் அப்படியே நான்கு பேர் வட்டமாக நின்று கொண்டு அன்றைக்கு சமுதாயத்தில் என்ன பிரச்சனையோ, அன்றைக்கு மக்களை அடிப்படை மக்கள், அடித்தட்டு மக்கள் சந்திக்கிற பிரச்சனையை அவர்கள் வாய்விட்டு கூறுவதாக. இதில் ஒலி ஒளி அமைப்புகள் கிடையாது. அவர்கள் எந்த விதமான சத்தங்கள் எல்லாம் எழுப்ப வேண்டிய தேவையே இல்லை. அவர்களுடைய குரல் வளம் மட்டும்தான். அவர்கள் உரக்க எழுப்பி குரலை அத்தனை பேருடைய கவனத்தை ஈர்த்து விடுவார்கள். அவர்கள் தங்களுடைய நாடகம் முடிந்த பிறகு சாதாரண மனிதர்களைப் போல அவர்கள் நடந்து போய்விடுவார்கள். இப்படியான ஒரு நாடக இயக்கம் இதுதான் வெற்றி பெறக்கூடிய இன்றைய நாடகத்தினுடைய நாடக தமிழினுடைய ஒரு புதிய சாதனை வடிவமாக இன்றைக்கு உலா வந்து கொண்டிருக்கிறது. நிறைய அரசாங்க திட்டங்களை மக்களிடத்திலே கொண்டு செல்வதற்கு நாம் ஏதோ சோதனை நாடகங்கள் என்றால் யாரையாவது குறை சொல்ல வேண்டும், எதையாவது குற்றம் காண வேண்டும், யாரையாவது எதிர்த்து கோஷம் போட வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, அவையெல்லாம் அரசாங்கத்தினுடைய திட்டங்கள், நல்ல விஷயங்கள். சொல்ல போனால் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள், அந்த தடுப்பூசிகள் போட வேண்டியது, எப்படி நம்மை சுகாதாரத்தோடு பேணி பாதுகாப்பது, இவையெல்லாம் சாதாரண கிராமத்து மக்களுக்கு கூட கொண்டு செல்வதற்கு இந்த மூன்றாம் நாடக அரங்கமாகிய அபத்த நாடக வகை என்பது தேவைப்பட்டிருக்கிறது. இன்னும் இது வளர்ந்து எத்தனை விதமான வடிவங்களை பெறுமோ தெரியாது. ஆக அன்னை தமிழ் என்று சொன்னால் நாம் சங்க காலம் தொடங்கி அதற்கு வந்த அடிப்படையாக இருக்கக்கூடிய அத்தனை காலகட்டங்களையும் தாண்டி இந்த இருபத்தி ஓராவது நூற்றாண்டினுடைய விளிம்பிலே இன்றைக்கு சோதனை நாடகமாக சாதனை படைத்து நாடக தமிழாண்டு நிலைத்து நிற்கிறது. இனி வரும் காலகட்டத்தில் நிறைய மாற்றங்களை பெற்று நாடகத்தமிழ் என்றைக்கும் பட்டொளி வீசி பறக்கும் என்று சொல்லி இந்த அருமையான நிகழ்வில் என்னோடு இணைந்து நாடகத்தமிழை சுவைத்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். விஜயசுந்தரி. நன்றி, வணக்கம்.
உலகம் போற்றும் உமையவள் நம் தாயவளாம் தமிழின் சிறப்பான காணொலியை கண்டு மகிழ்ந்த அனைத்து பயனர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் விக்னேஸ்வரி ஜெயச்சந்திரன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்குதானே? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரவும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நன்றி, வணக்கம்.
அமுதே தமிழே அழகிய மொழியே.